நற்செய்தி தந்த மாற்றம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கின்றார் என்றார். லூக்கா பத்தொன்பது பத்து. எப்ரஸ் என்ற நாட்டை ஆண்ட அரசன் பிரரஸ் பல நாடுகளை வெற்றி கொண்டு தன் அரசாட்சியை விரிவுபடுத்த வேண்டும் என்ற ஆசை கொண்டான். ஒருமுறை அவர் நண்பர் ஸ்னேயஸ் அரசனை அணுகி, ரோம் மீது படையெடுத்து செல்ல திட்டமிட்டுள்ள நீர் அதை வெற்றி கொண்ட பின் என்ன செய்யப் போகிறீர் என்று கேட்டார். சிசிலி நாடு அருகில் இருக்கிறது, எனவே ரோமுக்கு அடுத்து நமது இலக்கு சிசிலி என்று பதில் தந்தார். சிசிலியை வெற்றி கொண்ட பின் ஆப்பிரிக்க கண்டத்திற்குள் பயணம் செய்து கர்தேஜை பிடிக்க வேண்டும். அதன் பின்பு கிரேக்க நாட்டை அடிமைப்படுத்த வேண்டும். அதையும் வெற்றி கொண்ட பிறகு மகிழ்ச்சியோடு அமர்ந்து வாழ்நாளை கழிக்கலாம். அந்த மகிழ்ச்சியை இப்போதே அனுபவிப்பதற்கு எது உங்களுக்கு தடையாயிருக்கிறது என்று ஸ்னேயாஸ் கேட்க அரசனால் பதில் சொல்ல முடியவில்லை. சகேயு பணத்திலும் செல்வத்திலும் தான் வாழ்வு உண்டு என்று எண்ணி அவற்றின் பின்னால் ஆசை கொண்டு ஓடினான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பிறகு மகிழ்ச்சி அழிந்து போகும் செல்வத்தில் அல்ல, அழியாமையாகிய நற்செய்தியில் இருக்கிறது என்று புரிந்து கொண்டவராய், ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கின்றேன், நான் ஒருவனிடத்தில் அநியாயமாய் வாங்கினது உண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகின்றேன் என்பதாகும். சகேயுவில் ஏற்பட்ட இந்த மாற்றம் இன்றைக்கும் இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறானே என்னும் உரிமையை தந்தது. யூதர்கள் தாங்கள் தான் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று மாறுதட்டி திரிந்த அந்த நாட்களில் அன்று யூதர்களால் பாவி என்று பட்டம் பெற்ற ஆயக்காரன் சகேயு பெற்ற உரிமை பேறு மிக உன்னதமானது. நம் வாழ்க்கை சூழலிலும் நம் உரிமைகள் மறுக்கப்பட்டு குடும்பத்தில், சபையில், சமூகத்தில் ஒதுக்கப்பட்ட நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றோமா? நற்செய்தியாம் ஆண்டவரை சந்திக்க வாருங்கள், அவர் உங்கள் வாழ்வை மாற்றி அமைப்பார். ஏனென்றால் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கின்றார். ஜெபம். தேடி வந்த எங்கள் தெய்வமே, உம்மை நாங்கள் அனுதினம் தேடி நிறைவாழ்வை நாளும் அனுபவிக்க அருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.